அனைவருக்கும் ஆத்த நமஸ்காரம். இன்று வளர்பிறை அஷ்டமி இரவு மாலை தொடங்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி என்பது நூற்றுக்கு நூறு ஸ்ரீ ஜெயதுர்க்கைக்கு உகந்ததாகும். வெற்றிகளை தரும் ஜெயதுர்க்கை என்ற பெயராகுங்க. இந்த ஜெயதுர்க்கை பூஜை மந்திரத்தை நாம் செய்வதால் நமக்கு எடுத்த காரியம் அத்தனையும் வெற்றியை கொடுத்துரும், ஜெயிச்சு கொடுத்துருவாங்க. இந்த ஸ்ரீ ஜெயதுர்க்கை என்பது எல்லா சித்தரும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் அருளாளர்களும் ஜெயதுர்க்கை மூலயமா காரிய சித்தி அடைஞ்சாங்க. ரகசியமாக ப கும்பிட்டாங்க. ஸ்ரீ ஜெயதுர்க்கை யாருன்னா பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி, சிவன், சக்தி. அந்த ஆறு பேருக்கும் என்னென்ன சக்தி இருக்குதோ அத்தனை சக்தியை சேர்ந்த ஒரே சக்தி ஸ்ரீ ஜெயதுர்க்கை. ஆதிசங்கர் ஸ்ரீ ஜெயதுர்க்கை வழிபாடு செய்தார். கவனிங்க, இப்போ ஜெய வசிஷ்டர் ராமர் வனவாசம் சொல்லும் பொழுது நீ ஜெயதுர்க்கை வணங்கிட்டு போன்னு சொன்னார். அதுபோல் ராவணன் ஜெயதுர்க்கை நினைத்து யாகம் வளர்த்தி அந்த யாகத்தில் ஜெயதுர்க்கை சந்தோஷப்பட்டு சாகாரம் கேட்குறான், முடியாதுன்னு சொல்கிறனால எந்த ஆயுதத்தாலும் நமக்கு உயிர் போகக்கூடியாத ஒரு கவசத்துக்கு ஒன்று கேட்குறாரு, கொடுக்குறாங்க. அவ்வளோ பவரானது அந்த ஜெ ஜெயதுர்க்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் ஜாதகப்படி ஜா ப பவரான கிரகத்தை மாற்றி போட்டலாம், வலு இல்லா கிரகத்தை மாற்றி போட்டலாம். ஜெயதுர்க்கை வந்து அஞ்சல் மூலியமாக இதை காப்பாற்ற வைக்கிறாங்க. பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செல்லும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ணன் அருள்படி வனவாசம் செஞ்சாங்க. மகாபாரத போர் ஆரம்பிக்கும் பொழுது தர்மர் கிருஷ்ணனை கூப்பிட்டு, நீ போரில் வெற்றி பெற என்றால் ஸ்ரீ ஜெயதுர்க்கை நீ வந்து அழைத்து அருளை பெறுன்னு சொல்கிறாரு. அதே போல் ஆதிசங்கர ஸ்ரீ ஜெயதுர்க்கை வழிபாடு செய்தார். இந்த ஜெயதுர்க்கை மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது ஆறு தெய்வத்துடைய சக்தி அருளை ஒரு ஆறு தெய்வத்தில் போய் நீ கேட்குறத விட இந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் அழைத்து வழிபாடு செய்யும் பொழுது அத்தனை சக்தி கிடைக்கிறது. எடுத்த காரியத்தில் ஜெயித்து கொடுத்துருவாங்க. ஸ்ரீ வராகி யார் அப்படின்னா ஜெயதுர்க்கையுடைய போர்ப்படை தளபதி தான் வராகி அம்மன். வராகிக்கு மேலே தான் ஸ்ரீ ஜெயதுர்க்காங்க. இந்த ஜெயதுர்க்கை இதுவரை எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லித் தரதில்லை. என் குருநாதர் உங்களை உபதேசம் செய்துள்ளார். அதனால் நீங்கள் வெற்றிகளை தரும் ஸ்ரீ ஜெயதுர்க்கை வழிபாடு இந்த தே வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் இந்த மந்திரத்தையும் பூஜை செய்து கொண்டிருக்க வேண்டும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறச் செய்வதுதான் ஸ்ரீ ஜெயதுர்க்கை. கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஜெயிக்க வேண்டும், குழந்தைங்க படிப்பு வேண்டும், நம்மளோட எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், ஜாதக ரீதியாக ராகு கிரகத்தோட பிரச்சனை வருது அப்படிங்கிறவங்க இந்த ஜெயதுர்க்கை இந்த ஜெயதுர்க்கை மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்க வேண்டும். பொதுவாக ஜெயதுர்க்கை காரியங்கள் அனைத்தும் உங்கள் வெற்றியை கொடுக்கும். அதுதான் ஸ்ரீ வெற்றி ஜெயதுர்க்கை வழிபாடு மந்திரம் என்று நம்முடைய ஆதிநாத வாசிய வித்தையில் தெய்வ வழிபாட்டில் நம்முடைய ஸ்ரீ ஜெயதுர்க்கை வந்து உபதேசம் செய்யப்படுகிறது. இன்று இரவு சாப்பிடக்கூடாது. இன்று இரவு கணவனை இச்சாபத்தி இருக்க வேண்டும். இன்று இரவு கருத்தடை குழந்தை கொலை செய்ய தயங்க மாட்டான். பஞ்சமகா பாதவனாக ஈவி இறக்கமன்ற பரப்பான் என்று வேதம் சொல்கிறது. அதனால் இன்று இரவு சாப்பிடாமல் நீங்கள் பால் பழம் சாப்பிடலாம். ஜெய வித்துக்கு வந்து சொல்லிக்கொண்டு இருங்கள். தெரியாத ஜெயத்தை வணங்க, உபதேசம் பண்ணுற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இருங்கள். உங்கள் அனைத்து காலம் வெற்றியை உங்களுக்கு செய்து கொடுப்பாங்க ஸ்ரீ ஜெயதுர்க்கை. இறைசக்தி மையம், Guru Sakthi maiyam, எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.